பழங்குடியின மக்களின் உரிமைகள் மற்றும் சமூக நீதிக்காக போராடிய பழங்குடியின தலைவர் திரு பிர்சா முண்டா அவர்களின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைப்பு செயலாளர் ராம்மோகன், துணைத் தலைவர் இதயத்துல்லா ஜி முருகன், பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, செயலாளர் சங்கர் முனீஸ்வரர், கணேசன், அசோக், கே எஸ் குமார், மாநில செயலாளர் அகரம் கோபி, வழக்கறிஞர் அஷ்ரப், நாஞ்சில் ராஜ், மூத்த தலைவர் ஜி முனுசாமி உள்ளிட்ட மூத்த பழங்குடியினர் நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
பிர்சா முண்டா வரலாற்றிலே போற்றப்பட வேண்டிய ஒரு தலைவர். ஒடுக்கப்பட்ட இனத்திற்காக போராடிய, பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே போராடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆங்கிலேய அரசிட்டையும் அன்னைக்கு இருந்த செல்வந்தர்கள்ட்டையும் இருந்த அடிமைத்தனத்தை முறியடித்த மிக பெரும் தலைவர். பாராளுமன்றத்தில் மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட இனத்தின் ஒரே தலைவராக அவரது அவரது படம் தொங்கவிட்டிருப்பது மிகுந்த மரியாதைக்குரிய விஷயம். தற்போதைய பீகார், ஜார்க்கண்ட் பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களுக்காக விடுதலை இயக்க காலமான பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே போராடிய மிகப்பெரிய தலைவர்கள் ஒருவர். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரமான ராஞ்சி விமான நிலையத்திற்கு அவரது பெயர் விடப்பட்டிருக்கின்றது. வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய ஒரு உன்னதமான தலைவர் பிர்சா முண்டா.